வணக்கம். குருவின் பாதம் அணிந்து ஜோதிடர் கருப்பசாமி. அதாவது நம்ம ஏற்கனவே ஒன்று ரெண்டு ஒரு வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது விட்ட யோகத்தெல்லாம் பெற முடியுமா அப்படின்னா பெற முடியும், கண்டிப்பாக பெற முடியும். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியங்களை வந்து நாம் சரியாக புரிந்து கொண்டாலே போதும். அதாவது ரிஷப லக்னம் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த லக்னத்துக்கு ஒன்பது பத்துக்குரிய யோகாதிபதி. அந்த ஒன்பது பத்துக்குரியவன் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தசை நடத்தாரு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அவருக்கு யோக தசை நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். அப்போ இந்த யோக தசை வந்து என்கிட்ட வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொரோனாவுக்கு முந்தைய நேரத்தில் என்கிட்ட வந்தாங்க. அப்போது அவங்களுக்கு நான் கொடுத்த ஒரு அமைப்பு அது என்ன அப்படின்னா, திதி சூன்யத்தினால தான் இந்த ஜாதகம் பாதிக்கப்பட்டிருக்கு. மற்றபடி பவகரணம், அதாவது சிங்கம், வஜ்ரயோகத்தில் சந்திரன் யோகாதிபதியாக இந்த இதுக்கு மாறி இருக்கார். அப்போ சந்திரன் நிற்கக்கூடிய இடம் வலுவாக இருக்குது. அப்போ உங்கள் கணவருடைய ஜாதகத்தை கொடுங்க, அதை வைத்து நம்ம ஆக்டிவேட் பண்ணி இந்த கோயிலுக்கு போங்க சரியாகும்னு சொன்னேன். அதே மாதிரி அவர்களுக்கு சரியானது. இதில் பாதிக்கப்பட்டது என்ன? ரிஷபம் கும்பம். ரிஷபம் லக்னம். லக்னம் பாதிக்கப்பட்ட என்னாகும்? பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்படும். நிம்மதி போச்சா? அப்போ அந்த இடத்தோட காரகத்துவம் எங்கே போய் உட்காந்துருக்கு? கும்பத்தில் போய் உட்காந்துருக்கு. கும்பம் என்ன? பதினொன்றாம் இடம். காலசர்ப்ப யோகங்களின்படி காலசர்ப்ப தோஷமும் இருந்திருக்கு. சந்திரன் குரு மட்டும்தான் வெளில இருக்கார். குருவும் அக்கரமாகி ராகுவோட பிடியில் வந்துட்டார். சந்திரன் மட்டும்தான் வெளில இருக்கார், அது எந்த கிரகமும் வெளியில் இல்லை. சந்திரன் விசாகம் ஒன்றாஞ்சாரம், அதுவும் ஒரு பதிமூணு டிகிரிக்குள்ளே தான் இருந்துச்சு. அப்போ எல்லாம் புரிந்து கொண்டேன். அப்போ இதுக்கு ஒரு இடம் கொடுத்து இந்த இடத்துல போய் குளிச்சுட்டு நீங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவர்களுக்கு அரசு வேலை கிடைத்தது. திரும்ப இழந்த மனை பொருள் அனைத்தையும் பெற்றார்கள். ஏன்னா நான்காம் இடத்துடைய சூரியன் பதினொன்றில் கோச்சாரப்படி அவர்களுக்கு எல்லாமே சரியாக அவர்களை அமைத்து கொடுத்ததினால் இந்த ஜாதகம் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர்களுக்கான வீட்டை புதுப்பித்து கட்டினார்கள். அதற்கும் நாள் கொடுத்தோம். யோசிச்சு பாருங்க, ஒரு ஜாதகத்துக்கு எவ்வளோ அற்புதமான பலன்கள்லாம் ஜோதிடத்தில் இருக்குன்னு. அப்போ கும்ப ரிஷபம் சதுர்த்தி தேய்பிறையில் பிறந்தால் பாதிக்கப்படும். வஜ்ரயோகம் இருந்தால் எப்படியாவது மீட்டெடுக்கப்படலாம். பவகரணம் இருந்தால் திரும்ப வாங்கி தரலாம். இதில் கேது நேசம், ராகு உச்சம், சனி கேந்திரத்தில் ஆட்சி, விட்ட யோகத்தை மீண்டும் பிடித்தது. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இவருக்கான ஆண் ஜாதகத்தை பார்த்து, சனி இல்லையா, ஆண் ஜாதகத்தை பார்த்து முடித்து எல்லாத்தையும் சரியாக செய்து கொடுத்தோம். அதனால் ஜோதிடம் என்பது நாம் பெறுகின்ற யோகங்களை பற்றி தருவது. சரியா? ஒன்பதாம் இடத்துடைய சனி பத்தில் இருப்பதே பெரிய ராஜயோகம். அது நாலு அஞ்சுக்குரியவன் சேர்க்கை, அது பத்தில் போய் ஐந்தாம் இடத்தின் அதிபதி வர கேட்கவே வேண்டாம்.
இது நாலாம் இடத்தின் அதிபதி ஐந்தாம் இடத்தை பார்வையிடுத்தார். அரசு துறையில் முக்கியமான பொறுப்பில் இருக்காங்க. இவங்க என்ன மாதிரி வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு பத்தில் இருக்கக்கூடிய கும்பம். இவங்க ஒரு துப்பறியும் துறை அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ துறையில் இருக்காங்க. இன்றைக்கி இந்தியாவில் முன்னணி ஒரு பெண் சிபிஐயா இவங்க அமர்த்தப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரி. அதெல்லாம் பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு ஜாதகத்தை வந்து செவ்வாய் சனி சேர்க்கிறதுனால மட்டும் அப்படியே தூர விட்டு ஐயையோ லக்னத்துக்கு ஏழுக்குரியும் சேர்ந்துட்டான் பதவி சேர்ந்துட்டான் அப்படின்னு ஒழுக்கக்கூடாது. யார் வக்கரவாங்கன்னா, ஏன் அந்த கிரகம் தன்னுடைய கடமை செய்தது, ஏன் இவ்வளவு நாள் தர மறுத்தது, அந்த கோயிலுக்கு போனோடனே ஏன் வேலை செஞ்சிச்சு, ஏன் அவர்களுக்கு இதெல்லாம் கொடுத்தது அப்படிங்கக்கூடிய விவரங்கள் தான் ஜோதிடம். அதனால் ஜோதிடம் வந்து எப்போவுமே தோல்வியை தராது. துலாம் விஷாகம் ரிஷபலக்னம், ரிஷபலக்னத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டில் மறைந்து விட்டார். ஜாதகத்தை பார்த்தோன்னே நல்லா இல்லைன்னு தான் தோணும். அப்படி கிடையாது. அதை விட்டு கொடுத்த கிரகம், மறைவுகளை விட்டு கொடுத்த கிரகம் செவ்வாய் கும்பத்தில். யாரோட சேர்ந்திருக்கார்? சனியும் புதனோட. புதன் ஆட்சி, புதன் வந்து சனியை ஆட்சி பெற்றிருக்கார். புதன் வந்து நட்பு வாங்கி கும்பத்தில் இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தை அப்படியே பார்த்தா நெகட்டிவாக தான் தோணும். சரி, ராசியோட அதிபதியாவது வலுவாக இருக்காருன்னா அவரும் சுக்கிரன் தான். சுக்கிரன் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாரு. இந்த இடத்துக்கு ஏழில் போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ பாதகாதிபதி வேறு ஆறில் போய் இருக்கார். பதினொன்றுக்குரிய ஆறில், ராசிக்கு ஆறில். விதிகட்டா மதியப்பார், மதிகட்டால் கதியப்பார் என்ற கூற்றின்படி விதியும் கெட்டு மதியும் கெட்டு கதியால் பிழைத்த ஜாதகங்களுள் இது வந்து விதியவே மீட்டெடுக்க உதவிய ஜாதகம். இந்த சூரியன் மட்டும் பதினொன்றில் இல்லைன்னா இந்த ஜாதகத்தை நான் மீட்டெடுக்க முடியாது. ஏன்னா கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று மூன்று விஷயங்கள் இருக்குது. இதில் லக்ன யோகியாக இருக்கவர் வந்து அதிக பாகைகள் அதிக தூரம் சென்றாலோ இல்லை லக்ன லக்னாதிபதி அதிக தூரம் சென்றாலோ இந்த ஜாதகத்தை விட்ட யோகத்தை வாங்கிக்கலாம். இது ஜோதிடத்தில் இருக்கிறது தான். இது ஒன்றும் ஒன்றும் மெஸ்மரிசம்லாம் பண்ணி கொடுக்கல, இருக்கிறது. ஆனால் பவகரணம் கிடைச்சதுனால எல்லாமே சிறப்பாக அவங்களும் போராடி வெற்றி பெற்றாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் கடைசியில் வெற்றி அடைந்தது குருவுக்கு நன்றி. அதனால் எப்போவுமே ஜோதிடம் வந்து ஒரு ஜோதிடம் நினைத்து ஒரு ஜாதகத்தை இதை காப்பாற்றி விடலாம் என்று நினைத்தால் எப்படியாவது காப்பாற்றிடலாம். அதுக்கு ஜோதிடத்தில் வழி இருக்குது. குருவின் பாதம் அணிந்து ஜோதிடர் கருப்பசாமி. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன். எதுவும் ஜாதகங்களை பற்றி கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ஜாதகம் பார்க்க அழைக்கலாம். நன்றி, வணக்கம். குருவின் பாதம் அணிந்து ஜோதிடர் கருப்பசாமி.